எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். குருவி கேட்குது. காலை நேரத்தில் கேட்குற மாதிரி அவ்வளோ அமைதியாக இருக்குது ஏரியாவே. இவ்வளோ நேரம் ஆகிடுச்சி. இன்றைக்கி தான் இவ்வளோ நேரம் கழித்து நான் லைவ் போட்டது. இன்றைக்கி தான் முத முதல்ல இந்த மாதிரி டயத்தில் லைவ் போடுறேன். இல்லைனா 7 மணி, 8 மணி, 9 மணி அப்படி போடுவேன். ஃபஸ்ட்டு டைமில் அங்கே பாருங்கள், கோழி எங்கே இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு கோழி, எங்கள் வீட்டு கோழி மரத்தில் இருக்குது. அது கீழே அழகாக ஒரு நிலா தெரியுது. எங்கள் வீட்டுக்காரவங்க இன்றைக்கி வெளியில் கொஞ்சம் பத்திரிக்கை வைக்க, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனவங்க இன்னும் வரல. காலையில் போனவங்க இன்னும் வரல. பசங்களாம் தூங்கிட்டாங்க. என் வீட்டுக்காருக்காக நாங்கள் வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கேன் வாசலில். இன்னும் வரல, ஆள் வரல. எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரில. இப்போ கிளம்பிட்டேன் அப்படின்னாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. அதான் தூக்கமும் வரல. சரி கொஞ்சம் நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி போட்டுட்ருக்கேன். எப்போ பார்த்தாலும் டிவி ஓடும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும் லைவில் எங்கள் வீட்டில். இன்றைக்கி தான் லைவில் வந்து சவுண்டே இல்லாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பத்திரிக்கை வைக்க வெளியில் போனாங்க. காலையில் ஒரு 6-7 மணிக்கு போனாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க வெளியில். ஒரு ஃபேமிலியில் ஒரு கல்யாணம், நெருங்கின சொந்த கல்யாணம். அதுக்கு பத்திரிக்கை வைக்க போயிட்டு இன்னும் வரல வீட்டுக்கு. இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்கன்னு ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்துடுவாங்க. பசங்களாம் தூங்கிட்டாங்க. சரி தூக்கமும் வரல. வீட்டில் ஆள் இல்லைனாலே, நம்ம வீட்டில் யாராவது எல்லோரும் இருந்துட்டு ஒரு ஆள் இல்லைனாலே நம்மளுக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரி இவ்வளோ நேரம் ஆகிடுச்சா, அதான் சரி வெயிட் பண்ணுவோன்ட்டு உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு கோழி எங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டு கோழி அங்கே உட்காந்துருக்கு, மேலே உட்காந்துருக்கு. ரொம்ப சேட்டை பண்ணும் இந்த சேவல். அதனால் அது மரத்துலேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு அங்கே விட்டாச்சு. 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு. நல்லா பயங்கரமான மழை பெஞ்சிச்சு. அதனால் பரவாயில்ல, கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஏரியாவே. 2 நாளாக கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் இல்லை.
காலைலேருந்து எந்திரிச்சதுலேருந்து வேலை தான் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். காலைலேருந்து எந்திரிச்சி வீட்டு வேலை பார்க்கறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்புறம் நாற்று அறுத்துட்டு அது முடிக்க கரெக்டாக ஒரு 11 மணி ஆகிடுச்சி. அடுத்து பசங்களை பார்த்துட்டு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு, இன்றைக்கி பசங்களுக்கும் லீவு தான், இங்கே ஸ்கூல் கிடையாது. ஹாய் ஹாய். இன்றைக்கி இங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து ஸ்கூல் கிடையாது. ஆனால் மற்ற இடத்துலலாம் ஸ்கூல் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து எங்கள் ஏரியாவில் ஸ்கூல் கிடையாது. இங்கே வந்து அதிக பேர் வந்து சாமி கும்பிடுவாங்க. இங்கே சாஸ்தா கோயிலுக்கு வந்து பங்குனி உத்திரத்துக்கு வந்து சாஸ்தா கோயில் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து திருநெல்வேலியே ஜே ஜேன்னு இருக்கும். எங்கே பார்த்தாலும் வேணும். அதுவும் காட்டுக்குள்ளே தான் அதிகமாக கூட்டம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து சாஸ்தா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. நேற்றும் இன்றைக்கும். முன்னாடிலாம் காலைல ஆரம்பித்து சாயந்தரம் முடியும். இப்போல்லாம் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். மொதல் நாள் ஆரம்பித்து மறுநாள் தான் முடியுது. அந்த நட்சத்திரப்படி அமாவாசை இந்த மாதிரிலாம் இப்போ ஒரு 2 வருஷமாகவே இப்படி தான் அடிக்கடி எல்லா இதுவும் வருது. அதனால் சாஸ்தா கோயிலெல்லாம் நிறைய கூட்டம். அதுவும் காட்டுக்குள்ளே தான் சாஸ்தா கோயில் வந்து இருக்கும். அதனால் அங்கே தான் நல்லா ஜே ஜேன்னு அங்கங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக குரூப்பு குரூப்பாக காட்டுக்குள்ளே வேனு பஸ்ஸு இதெல்லாம் பிடிச்சி வருவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் எப்போதும் வருஷம் வருஷம் கோயிலுக்கு நாங்கள் எங்கள் சொந்த கோயில் இங்கே பக்கத்தில் இருக்குது, அங்கே போவோம். இந்த வருஷம் அதுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, போகலை. முன்னெல்லாம் தூரத்தில் இருக்கும், தூரத்துலேருந்து கூட நாங்கள் இங்கே வந்துடுவோம். எப்படினாலும் பங்குனி உத்திரத்து அன்னைக்கு போயிடுவோம். இப்போ பக்கத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அப்போ கூட போக முடில. அதனால் இன்னைக்கு இங்கே உள்ள ஸ்கூல்லாம் இன்றைக்கி வந்து லீவ் விட்டுட்டாங்க. அதனால் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் சாயந்தரம் ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு அவங்க சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மறுபடியும் 3 நாள் லீவு, சாரி சனிக்கிழமை ஸ்கூல் இருந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை 2 நாள் லீவ் விட்டாங்க. இப்போ மறுபடியும் மறுநாள் நாளையிலேருந்து கண்டினியூஸாக பழையபடி ஒர்க் ஆரம்பிக்கணும். காலைல எழுந்திரிச்சி பசங்களை கிளப்பி ஸ்கூலில் விட்டுட்டு மறுபடியும் காட்டு வேலைக்கு போய். ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஹாய் சிவா ராஜேஷா அவங்க மட்டும் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் இவ்வளோ லேட்டாக ஒரு நாளுமே லைவ் போட்டதில்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் 7 மணி 8 மணி பகல் டயத்தில் போடுவேன். திடீர் திடீர்னு நினச்சா எப்போனாலும் போடுவேன். இந்த டயத்தில் நான் இன்றைக்கி தான் முத முதல்ல இந்த சேனல் ஆரம்பித்து இவ்வளோ நேரத்தில் ரொம்ப லேட்டாக வந்து நான் இன்றைக்கி தான் லைவே போட்டிருக்கேன். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள் ஏரியாலாம். அங்கே தான் வெளிச்சம் தூரத்தில் தெரியும். இங்கிட்டலாம் ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டலாம் ஒரே காடு தான்.
நிறைய பேர் நல்ல மனசாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இன்றைக்கி கமெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி தான் ஏகப்பட்ட கமெண்ட்ஸு எல்லாமே வந்துச்சு. நான் நேற்று ஒரு வீடியோஸ் நான் லைவில் பேசியிருந்தனால எனக்கு நிறையா ஆறுதலாக சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஏக்கா கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்காக சொன்னாங்களோ ஏன் சொன்னாங்களோ தெரியல. அது சொல்கிறதுக்குனாலும் ஒரு மனசு, ஒரு நல்ல மனசு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சொல்லி ஒரு ஆறுதலுக்குனாலும் சொல்கிறாங்களா, அதுவே மிகப்பெரிய விஷயம். இப்போ உள்ள காலகட்டங்களில் அது சொல்கிறதுக்குனாலும் ஒருத்தவங்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி கமெண்டில் வந்து கவலைப்படாதீங்கக்கா அப்படிலாம் சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்க்கா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, உங்கள் நம்பர் கொடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கேட்குறதே மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். செய்கிறது ஒரு சைடு இருந்தாலும் கேட்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த மாதிரி எனக்கு நிறைய எனக்கு சப்போர்ட்டிவாக நிறைய கமெண்ட் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப அது அவ்வளோ பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஏதாவது ஒரு உங்களோட கமெண்ட்லாம் பார்த்து நிறைய அடுத்தடுத்து வீடியோஸ் போடணும். நம்ம வந்து ஏதாவது ஒரு வெற்றி கண்டிப்பாக இதில் வந்து யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி ஏதாவது ஒன்று சாதிச்சிடணும்னு சொல்லி அடுத்தடுத்து நம்மளுக்கு ஆர்வம் தான் வருது. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் பண்ணுற கமாண்டில் தான் எனக்கு கண்டிப்பாக அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இன்றைக்கி பரவாயில்ல. இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி காலைலேருந்துலாம் நான் ஷார்ட்ஸும் போடல, வீடியோஸும் போடல. காலைலேருந்து வேலை இருந்ததுனால எதுவுமே நான் இன்றைக்கி வந்து போடலை. எல்லாமே நேற்று அப்லோட் பண்ணது தான். ரெண்டு வீடியோ நேற்று அப்லோட் பண்ணி இன்றைக்கி டைம் செட் பண்ணி வச்சது தான் இன்றைக்கி போச்சு. பரவாயில்ல. நான் மற்ற நாள் வந்து ரெகுலராக 2-3 ஷார்ட்ஸு போடுவேன். அன்னைக்கு கூட எனக்கு வராத சப்ஸ்கிரைபர் கமாண்ட் வந்து இன்றைக்கி எந்த வீடியோஸுமே காலைலேருந்து நான் போடலை. நேற்று செட் பண்ணி போட்ட வீடியோஸ்க்கு கூட அந்தளவுக்கு போகலை. நான் 2 நாளைக்கு போட்ட வீடியோஸ் இப்போ தான் ரீச் ஆகி எனக்கு இன்றைக்கே 300 400 ஃபாலோவர் ஒரே நாளில் வந்து எனக்கு கிடச்சிருக்காங்க. நேற்று தான் 8000 பேர் எனக்கு வந்திருந்தாங்க. 8100 120 பேர் தான் காலையில் மேக்ஸிமம் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8430 பேரோ 40 பேருக்கிட்ட எனக்கு வந்திருக்காங்க. அது எல்லாமே உங்களால் ஒரே நாளில் வந்து எனக்கு இவ்வளோ ஃபாலோவர் வந்தது இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக முதல்ல எனக்கு இன்றைக்கி தான் இவ்வளோ ஃபாலோவர் வந்து எனக்கு வந்திருக்காங்க. இவ்வளோ நாளில் எனக்கு இந்த மாதிரிலாம் ஒரு 100 பேர், 10 பேர், 50 பேர், 100 பேர் மேக்ஸிமம் வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்திருக்காங்க. சில நாள் வீடியோவில் 100 பேர் கூட எனக்கு வந்திருக்காங்க. ஆனால் அதிக ஃபாலோவர் வந்து மொத்தமாக வந்ததுன்னா இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் மொத்தமாக எனக்கு ஒரு 400 பேருக்கிட்ட எனக்கு ஃபாலோவர் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. விவசாயத்துக்கு தான் அதிக பேர் வர்றாங்க. விவசாயத்துக்கு லைக்கோ, கமாண்டோ, வியூஸோ எல்லாமே விவசாயத்துக்கு தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கிது.
ஏதோ ஒரு குருவி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. காட்டுக்குள்ளே இருந்தாலே இந்த மாதிரி சவுண்டு தான் கேட்கும். குயில், மயில், மயில் சவுண்டு கேட்கும். காலைல 5 மணி ஆயிட்டிங்க, 5 மணி ஆயிடுச்சுன்னா என் வீட்டில் கோழி, அதுக்கடுத்து மயில், அதுக்கடுத்து இந்த குருவிங்க எல்லாமே ஏகப்பட்ட சவுண்டு. காலையில் எதுவுமே எந்த சவுண்டுமே வெளியேறிய சவுண்டே கேட்காது இந்த சவுண்டில். இது மட்டும் தான் காலைல 7, 8 மணி 9 மணி வரைக்கும் இந்த சவுண்டுங்க தான் கேட்கும். இந்தா கத்துது பாருங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கொஞ்சம் நேரம் லைவ் போட்டாச்சு. எனக்கு வந்து ஏன் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், ஃபேஸ் காட்டி ஏன் நான் லைவ் போடலை அப்படின்னு பார்த்தீங்கனாலே, ஃபேஸ் காட்டி இந்த டயத்தில் நம்ம லைவ் போட்டாலே நிறைய பேடு கமெண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் அந்த லைவே போடுறதே விட்டுட்டேன். நைட் நேரத்தில் லைவ் போட்டாலே கொஞ்சம் பயந்து பயந்து தான் நான் போடுறேன். கமெண்ட் படிக்கிறதுக்குள்ளேயுமே எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுது. அதனால தான் ஃபேஸ் காட்டி போடல, வேறு எந்த ரீசனும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எது பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். எங்கள் வீட்டுக்காரவங்க அநேகமாக வந்துட்டுருக்காங்க. ரோட்டில் வண்டி வர மாதிரி தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க போயிட்டு வந்துட்டாங்கன்னு வந்தோன்னே அவங்களுக்கு சாப்பாடெலாம் வச்சு கொடுத்துட்டு இன்னும் படுக்கிறதுக்கே 1 ஹவர் ஆயிரும். 1 ஹவர் ஆயிரும் அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு. பசங்க அங்கங்கே படுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வீடை பெருக்கிட்டு அவங்களெல்லாம் படுக்க வச்சுட்டு படுக்க இன்னும் 1 ஹவர் ஆயிரும் friends. Okay okay bye friends. லைவில் வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Okay bye bye.